எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நமது வாழ்க்கையில சில நேரங்களில் அடிமைத்தனம் காணப்படும். அந்த அடிமைத்தனமானது எதினால் வருகிறது என்பதை ஒருவேளை நம்மால் சொல்ல முடியாது. பாருங்க, பிசாசினால் அடிமைத்தனம் வருகிறது, ஜென்ம ஸ்பாவத்தினால் அடிமைத்தனம் வருகிறது, ஒருவேளை வியாதியின் அடிமைத்தனம் வருகிறது. பலவிதமான அடிமைத்தனங்கள் இந்த பூமியில இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் தேவன் அந்த அடிமைத்தனத்தின் நுகத்தை உடைத்து நம்மை விடுதலையாக்கி ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். பாருங்கள், மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு சிறு பெண்ணின் தாயாகிய ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு வந்து அவர் பாதத்தில் விழுந்தாள். நல்லா கவனிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் ஒரு ஸ்திரீ, கானானிய தேசத்தின் பெண் ஒருத்தி வந்து அவருடைய பாதத்தில் விழுந்து அழுகிறாள். என் மகளை ஒரு பொல்லாத ஆவி பிடித்திருக்கிறது, அந்த அசுத்த ஆவி அவளை பாடாய்படுத்துகிறது, வேதனைப்படுத்துகிறது. தயவு செய்து என் மகளை அந்த பொல்லாத ஆவியின் பிடியிலிருந்து நீர் விடுதலையாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நல்லா கவனிங்க. கர்த்தரை நாம் நேசிக்கிறோம், கர்த்தருடைய வழிகளை கற்றுக்கொண்டு நடக்க விரும்புகிறோம். ஆனால் நமது வாழ்க்கையில சில அடிமைத்தனத்தின் நுகம் இருக்கும். எனக்கு ஒரு அருமையான நண்பர் ஒருவர் உண்டு. தங்கமான மனுஷன், பழகிறதற்கு அப்படி ஒரு நல்ல ஸ்பாவம் உள்ள மனுஷன். ஆனா பாருங்க, அவர் குடும்பத்துல தரித்திரம் சும்மா தலைவிரித்து ஆடும். அதாவது அவர் கடினப்பட்டு வேலைக்கு போவார். சின்ன வயசுல இருந்தே வேலைக்கு போவார். பத்து பதினைந்து வயது இருக்கும். பதினைந்து வயதுலேருந்தே பார்த்தீங்கன்னா வயக்காட்டில் களை பறிக்கிற வேலைக்கு, கொத்தனாருக்கு கையில் கையால் வேலைக்கு, கூலி வேலைக்கு, லாரியில் அப்படின்னு சொல்லி போய் சம்பாதிப்பார். அன்னைக்கெல்லாம் இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா தான் சம்பளம் கொடுக்கும். ஆனால் அவர் எவ்வளவு சம்பாதிச்சு கொண்டு போனாலும் அது பொத்தல் பையில போட்ட மாதிரி தரித்திரம். ஒரு நாள் உட்கார்ந்து அழுதார், என்ன வாழ்க்கை, நானும் உலகத்தில் முன்னேறணும்னு நினைக்க முன்னேறவே முடியாதோ அப்படின்னு அழுதார். அப்பொழுதுதான் நான் சொன்னேன், நம்முடைய சுய பலன் ஒரு நாளும் நம்மளை ரட்சிக்காது. கர்த்தருடைய கிருபையும் நமது பலனும் சேர்ந்தா அது ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கையில சில நேரம் நம்ம கடந்து வருகிற பாதை நமக்கு விளங்கி கொள்ளவே முடியாது. உண்மையா சொல்றேன், கடந்த நாட்கள்ல ஒரு தாய் தன் வாலிப மகளை அழைத்து கொண்டு என்னிடத்துல வராங்க. அவங்க ஒரு முஸ்லீம் சகோதரி. அவங்களுடைய அன்பு மகள் பாருங்க, ஒரு பொல்லாத ஆவியினால பிடிக்கப்பட்டிருக்கிறா. ஆஹ் அந்த பொண்ணு பைபிள் எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அவ தான் கோல்டு மெடல் வாங்குறா. நல்ல பிரில்லியன்ட், படிப்புல அவ கிளாஸ் ஃபர்ஸ்ட். அப்படி ஒரு அன்பான பிள்ளை. ஆனா பாருங்க, சில நேரம் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா மூணு மாசத்துக்கு ஒருக்கா கிளாஸ் ரூம்ல பிசாசு பிடிச்சு அலக்களிச்சு அந்த பிள்ளை படாத பாடு. நாங்க போய் ஜெபிக்கிறோம், விடுதலை ஆகும். பிறகு ஒரு மாசம் கழிச்சு வந்துடும். ஏன் புரியல? அநேகருடைய வாழ்க்கையில இப்படி சில அடிமைத்தனத்தின் நுகங்கள் கிடக்கும் போது அவர்கள் திகைத்து விடுகிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தால் விடுதலை உண்டு. பாருங்க, இந்த கானானிய ஸ்திரீ வந்து இயேசுவின் பாதத்துல விழுந்து என் மகளை விடுதலையாக்கும் என்று சொல்லி ஜெபித்த பொழுது கர்த்தர் அங்கே அவளுக்கு இரக்கம் பாராட்டினார் என்று சொல்லி பாருங்க. அந்த இரக்கம் அவளுடைய விசுவாசத்தினாலும் அவளுக்குள் இருந்த வைராக்கியத்தினாலும் உண்டானது. அதை நான் மறுபடியும் இங்க உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். இயேசு கிறிஸ்துவினிடத்துல வந்த உடனே விடுதலை கிடைக்கல. ஆண்டவரே, என் மகளுக்கு ஒரு விடுதலை வேணும், பொல்லாத ஆவி பிடித்திருக்கு, அதுல இருந்து விடுதலை தாங்கன்னு கேட்ட உடனே அவர் கொடுக்கல. ஒரு குருடை நான் பார்வையடையணும்னு கேட்ட உடனே பார்வை கொடுத்தார். ஒரு சப்பானியை நீ எழும்பி நடன்னு சொல்லி அவரே சுகமாக்கினார். நல்லா யோசித்து பாருங்க. ஆனா இந்த ஸ்திரீ போய் கேட்ட உடனே அவளுக்கு விடுதலை கிடைக்கல. ஆண்டவர் உடனே அவட்ட கொஞ்சம் பேசுறாரு. ஏம்மா, நான் காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் வந்தேம்மா, உங்களுக்கு இல்லைன்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுமே. அப்பவும் அவர் சொல்றாரு, நான் பிள்ளைகளுடைய அப்பத்தை தூக்கி நாய்க்குட்டிக்கு கொடுக்க முடியாதுமாங்கிறார். அப்பவும் அந்த ஸ்திரீ சொல்றா, பிள்ளைகள் சாப்பிடும்போது கீழே விழுறத நாய்க்குட்டி சாப்பிடலாம் ஆண்டவரே. பாருங்க, அவளுடைய விசுவாசமும் அவளுடைய மன உறுதியும் இயேசுவை அவள் வைராக்கியமாய் பிடித்து கொண்ட காரியமும் அவளுடைய மகளுக்கு விடுதலை பெற்று கொண்டு வந்தது. எதுக்காக சொல்றேன், சிலருடைய வாழ்க்கையில ஜெபிச்ச உடனே விடுதலை கிடைக்காது, உபவாசித்த விடுதலை கிடைக்காது, பொருத்தனை பண்ணாலும் விடுதலை கிடைக்காது, ஊழியக்காரங்கிட்ட கூட்டிட்டு வந்து ஜெபம் பண்ணாலும் விடுதலை கிடைக்காது, நீங்க ஆலயத்துல போய் கர்த்தரை ஆராதிக்க வாரேன்னு சொன்னாலும் விடுதலை கிடைக்காது. நமக்கு சும்மா மண்டையை பிச்சுக்கிடலாம் போல இருக்கும். என்னடா இயேசு வல்லவர்னு சொல்றாங்க, இயேசு தன்னிடத்துல வருகிற ஒருத்தரையும் புறக்கணிக்க மாட்டார்னு சொல்றாங்க, ஆனா நான் என்னெல்லாமோ செஞ்சு பார்த்துட்டேன், ஏசப்பட்ட வந்து எனக்கு விடுதலை இல்லையே. சிலர் கலங்குவாங்க. பொறுமையா இருக்கணும், நிதானமா பேசணும். ஆண்டவரே, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு. ஆண்டவர் நம்மிடத்துல என்ன விசுவாசத்தை எதிர்பார்க்கிறாருன்னு தெரியாது, எதுக்காக தாமதிக்கிறாருங்கிறதும் தெரியாது. ஆனா ஒன்று நிச்சயம், அவரிடத்துல வந்துட்டீங்களா விடுதலை உண்டு, கண்டிப்பா உண்டு. ஆனா அந்த விடுதலை பெற்றுக்கொள்கிறதுக்கு ஒருவேளை அந்த கானானிய ஸ்திரீட்ட விசுவாசத்தை எதிர்பார்த்தது மாதிரி உங்ககிட்ட ஒரு வைராக்கியத்தை எதிர்பார்க்கலாம். என்ன எதிர்பார்க்காருன்னு தெரியல. கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவர் பாதத்துல இருங்க, நிச்சயமா விடுவிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில ஆண்டவரே, இந்த கானானிய ஸ்திரியை போல உங்க பாதத்துல வந்து அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகள் எத்தனை பேர் என்பது எனக்கு தெரியாது, என்னென்ன காரியத்துக்கு அழுது கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியாது. ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், நீர் ஒருவரே விடுதலை கொடுக்கிற கர்த்தர், நீர் ஒருவரே உமது ஜனத்தின் கண்ணீரை துடைக்கிற கர்த்தர், நீர் ஒருவரே உமது ஜனத்துக்கு ஆறுதலை உண்டாக்குகிற தேவன். ஆகவே உமது பரிசுத்த கரத்துல இந்த காலை நேரத்துல வந்திருக்கிற அருமையான பிள்ளைகளை தந்து நான் ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு வேண்டிய நன்மையை செய்வீராக, அவர்களுக்கு வேண்டிய கிருபை கொடுப்பீராக, அவர்களை கரம் பிடித்து நடத்தி ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் வெறுமையாய் திரும்பாதபடி நீர் அவர்களை விடுவிக்கவும், அவர்கள் கண்ணீரை துடைக்கவும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.